Murugan கனவில் வர்றதின் ரகசியம், Murugan தோன்றினால் அதற்கான 10 அதிசய அர்த்தங்கள். வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு நீங்க இந்த வீடியோவை கிளிக் பண்ணது அது ஒரு சாதாரண விஷயம் இல்ல. Murugan உங்களை அழைத்திருக்கிறார். இந்த வீடியோவை காண்றது அவர் விருப்பம். ஏனென்றா அவர் உங்க வாழ்க்கையிலே ஒரு புதிய ஒளி ஏற்ற போறார். அதனாலே சொல்றேன், இந்த வீடியோ உங்களுக்கே வந்திருக்குது அன்னு நம்புறவங்க இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Murugan Arul நிச்சயம் கிடைக்கும். ஏன்னா இந்த சேனல் வழியா பேசுறது நாம் அல்ல, Murugan தான் என்னையும் நம்பலாம். இப்ப நம்ம கதைக்கு போலாம். சில கனவுகள் மறந்து போயிடும். ஆனா சில கனவுகள் மனசுலே பதிஞ்சிருக்கும். அதிலே ஒன்று Murugan கனவில் தோன்றது. அது ஒரு அடையாளம், ஒரு செய்தி, ஒரு ஆசீர்வாதம். நீங்களும் இப்படியான கனவு கண்டிருந்தீங்களா அப்படின்னா கமெண்டில் எழுதுங்க. நான் Murugan ஐ கனவில் பார்த்தேன். இது உங்க மனசுக்கே ஒரு சக்தி தரும். இப்போ பாருங்க, Murugan கனவில் தோன்றினால் அதற்கான 10 அதிசய அர்த்தங்கள் என்னன்னு. முதலாவது, அழைப்பு அறிகுறி. Murugan கனவில் தோன்றினா அதுவே அவர் உன்னை அழைக்கிறார். வா, உன் பாதையை நான் காட்டுறேன்னு சொல்றார். அந்த நாளிலிருந்து உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஆரம்பமாகும். நீங்கையும் சமீபத்துல இப்படிப்பட்ட கனவு கண்டீங்களா? அதுக்கான அர்த்தம் சில நிமிஷத்துல உங்க மனசை அதிர்ச்சி அடைய வைக்கும். இரண்டாவது, மன அமைதி வரப்போகுது. Murugan ஐ கனவில் பார்த்த பிறகு சில நாள்கள் மனசு அமைதியாகிடும். அது அவர் உங்க உள்ளத்தை தொட்டதின் அடையாளம். மூன்றாவது, பிரச்சனைகள் தீரப்போகுது. அவர் புன்னகையா இருந்தாரா? அதுவே அவர் சொல்றாரு, உன் துயரம் முடிஞ்சது. நான்காவது, நல்ல மாற்றம் வரும். Murugan Vel எடுத்திருக்கிறா போல இருந்தா அது வெற்றியின் அடையாளம். வேலை, வாழ்க்கை, குடும்பம் எல்லாமே மேம்பட போகுது. இதுவரை தடை தடைன்னு போயிருந்த விஷயங்கள் திடீர்னு சரியாக ஆரம்பிக்குது என்றால் அது Murugan இன் அடையாளம்தான். ஐந்தாவது, அவர் உங்க வீட்டுல இருக்கிறார். கனவில் Murugan உங்க இல்லத்துல தோன்றினா அது அருள் குடியிருந்தது என்று அர்த்தம். அந்த நாளிலிருந்து அந்த வீட்டில் ஒரு அமைதி, ஒரு புனிதம் பிறக்கும். ஆறாவது, சோதனை முடிஞ்சது. Murugan பேசாமல் போன கனவு அது ஒரு தேர்ச்சி. நீ தாண்டிட்ட, இப்போ நான் இருக்கேன்னு அவர் சொல்றாரு. ஏழாவது, புதிய திசை திறப்பார். Murugan பாதை காட்டுறார் என்றால் அது உங்க வாழ்க்கையிலே ஒரு புதிய வாய்ப்பு வரப்போகுது. அந்த பாதையை பின்பற்றுங்கள், அது உங்க வெற்றி வழி. எட்டாவது, கர்மங்கள் கழிவது. Murugan நீல ஒளியோட தோன்றினா அது பழைய துயரம் கழியும் அடையாளம். உங்க மனம் திடீர்னு லேசா இருக்கும். இதுவரை உங்க வாழ்க்கையில துயரங்கள் குறைய ஆரம்பிச்சா அது Murugan இன் அனுகிரகம்தான். ஒன்பதாவது, ஆசைகள் நிறைவேறும். Murugan Vel நீட்டுறா போல இருந்தா அது உங்க வேண்டுதல் நிறைவேற போகுது. அது ஒரு உறுதி.
10வது, அவர் உன்னோட இருக்கிறார். Murugan கையை நீட்டி ஆசீர்வதிச்சா அது அவர் எப்போதும் உன்னோட இருக்கிறார் என்பதற்கான உறுதி. அந்த கனவுக்கு பிறகு நீங்க இனி ஒருத்தியாக இல்ல. நண்பர்களே, இவை ஒரு சாதாரண விளக்கம் இல்ல. இது ஒரு தெய்வீக அழைப்பு. Murugan கனவில் வர்றது அதுவே ஒரு ஆசீர்வாதம். அவர் உங்க வாழ்க்கையிலே இருக்கிறாரு, உங்க வழிய காக்கிறாரு. உங்க வாழ்க்கையிலும் இப்படியான கனவு வந்ததா அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. ஓம் சரவண பவா. அது உங்க வாழ்க்கையிலே ஒரு positive vibration உண்டாக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏனென்றால் இங்கே ஒவ்வொரு வீடியோவும் முருகனின் அருளோட வரும் உண்மைகள். அவர் உங்க வாழ்க்கையிலே ஒளியாய் பிரகாசிக்கட்டும். ஓம் சரவண பவா.